நேபாள தலைநகர் காத்மாண்டுவில் இன்று காலை பதினோரு மணி அளவில் திரிபுவன் சர்வதேச விமான நிலையத்தில் இருந்து புறப்பட்ட சௌரியா ஏர்லைன்ஸுக்கு சொந்தமான ஒரு சிறிய ரக விமானம் ஆனது விபத்துக்குள்ளாகி இருக்கிறது. இந்த விபத்தில் அதில் பத்தொன்பது பேர் பயணிகளா பயணித்தனர் என்ற கூறப்பட்ட நிலையில் பதினெட்டு பேர் பலியாகி இருக்கிறார்கள் என்ற தகவல் தற்போது வெளியாகி இருக்கிறது. ஆஹ் இந்த விபத்து தொடர்பான சிசிடிவி காட்சிகளும் தற்போது வெளியாகி இருக்கிறது. ஆஹ் உயிரிழந்த பதினெட்டு பேரின் உடல்கள் மீட்கப்பட்ட நிலையில் அந்த விமானத்தை ஓட்டிச் சென்ற விமானி சாக்கியா மட்டும் படுகாயங்களுடன் மருத்துவமனையில் அனு அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். இன்று காலை சரியாக பதினோரு மணிக்கு பத்தொன்பது பயணிகளுடன் நேபாள தலைநகர் காத்மாண்டு சர்வதேச விமான நிலையத்திலிருந்து திரிபுவன் சர்வதேச விமான நிலையத்திலிருந்து சௌரியா ஏர்லைன்ஸுக்கு சொந்தமான விமானம் ஒன்று, ஒரு சிறிய ரக விமானம் புறப்பட்டது. அது புறப்பட்டது புறப்பட்டு ஓடுபா பறப்பதற்கான ஓடுபாதையில் அந்த பயணித்துக் கொண்டிருக்க போதுதான் ஓடுபாதையிலிருந்து சற்று விலகி அந்த சற்று வழுக்கி கொண்டு சென்றதாக சிலர் கூறுகிறார்கள். ஆஹ் தடுமாற்றத்தில் சுற்றுச்சுவரில் மோதி இந்த விபத்தானது ஏற்பட்டு இருக்கிறது. ஆஹ் ஏற்கனவே பத்தொன்பது பயணிகள் இருந்தார்கள் என்று சொல்லப்பட்ட நிலையில் விமான ப பணியாளர்கள் எத்தனை பேர் இருந்தார்கள் என்பது தகவல்கள் வெளியாகாமல் இருந்தது. அதில் தற்போது ஆஹ் விமானி அந்த விமானத்தை இயக்கிய விமானி சாக்கியா மட்டும் தற்போது படுகாயங்களுடன் மீட்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். ஆஹ் பத்தொன்பது பேர் பயணித்த நிலையில் பதினெட்டு பேர் உடல்கள் மீட்கப்பட்டிருக்கிறது. மேலும் ஒருவர் என்ன ஆனார் மற்றும் அங்கு விமான பணியாளர்கள் யாராவது இருந்தார்களா, அவர்களது நிலை என்ன என்பது இப்போது வரை தெரிய தெரியவில்லை. இருப்பினும் மீட்பு பணிகள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த மீட்பு பணிகள் இன்னும் சற்றே சிறிய நேரத்தில் முடிய முடியுடைய வாய்ப்பு இருக்கிறது. காரணம் என்றால் அது அது விபத்துக்குள்ளான விமானம் என்பது ஒரு சிறிய ரக பயணிகள் விமானம் தான். எனவே அந்த மீட்பு பணிகளும் வந்து விபத்து நடந்த உடனேயே ஆரம்பிக்கப்பட்டு விட்டதால் இன்னும் சற்று சிறிய நேரத்தில் அந்த மீட்பு பணிகள் முடிவடையும். மேலும் அந்த மீதமுள்ள ஒருவரின் நிலை என்ன, அதில் ஊழியர்கள் இருந்தார்களா, அவர்களின் நிலை என்ன என்பது இன்னும் சற்று நேரத்தில் தெரிய வரும். இருப்பினும் இந்த ஒரு பதினெட்டு பேர் விமான விபத்தில் பதினெட்டு பேர் உயிரிழந்த இந்த சம்பவம் என்பது அந்த நாடு மட்டும் இல்லாமல் உலகளவில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே ஒரு வருத்தத்தை கொடுத்திருக்கிறது.